மேகம் அக்கா, ஒரு சின்ன வேலை இருக்கு. லண்டன்ல போயிட்டு 5 மினிட்ஸ்ல வரேன். ஐயோ, ஆரம்பிச்சிட்டியா? வனிதா அக்கா, நேத்து தான் போய் பேசவே மாட்டேன்னு சொன்னேன். வனிதா அக்கா, சாப்பிட்டாச்சான்னு கேட்கறதுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா போட்டு வச்சிருக்க பாரு. ஆ, சாப்பிட்டாச்சா? சரிதா சிஸ்டர், தூங்கிட்டீங்களா? இருக்கீங்களா? வனி சிஸ், நீங்க இருக்கீங்களா? சிராஜ் தம்பி, டீ கடை என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் மூடிட்டாரு டீ கடையெல்லாம். 6 பேர் இருக்கிறாங்க, கமெண்ட் மட்டும் வர மாட்டுது. ஐயோ வனிதா அக்கா, உங்க நிலவின் மேகம் அக்கா லைவ்ல எல்லாரும் பாட்டு பாடி சாவடிக்கிறாங்க. ஓ, உனக்கு விஜய் அக்கா பாடினா மட்டும் பிடிக்குது, நாங்களாம் பாட்டுனா கசக்குது. சரிப்பா சரிப்பா. மன்னி வாங்கோ, போய் சூடா காஃபி குடிக்கலாம் அப்படின்றாங்க. டீ கடை வேற லெவல்ல டெவலப் ஆயிடுச்சு. ஆயிடுச்சா? சூப்பர். சரிதா sister, Deen bro, Sivam bro, Vanitha sister எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சிவம் அண்ணா இருக்கீங்களா? வாங்கோ மாமி அப்படின்றாங்க.
அமெரிக்கா பிரசிடென்ட் தமிழ்நாட்டுக்கு என்ன? அமெரிக்கா பிரசிடென்ட்டு ஓ, நாளைக்கு என் கடையில் டீ சாப்பிட வரேன்னு ஃபோனில் பேசினார். பேசுவார், பேசுவார், நல்லா பேசுவார். வனிதா சிஸ் வணக்கம் அப்படின்றாங்க. ஹாய் வனிதா சிஸ், நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்குறாங்க. வனிதா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க சிவமண்ணா. வணக்கம் வனிதா அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வனிதா சிஸ் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்றாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு இருக்கிறாங்க தங்கச்சி. ஆமா அண்ணா, எல்லாம் சைலண்டா இருக்காங்கண்ணா. வனிதாக்கா எங்க ரொம்ப நாள் ஆளே காணோம், வெளிநாட்டுக்கு போயிட்டதா கேள்விப்பட்டேன். ஆமா போயிட்டாங்க. தூங்கலையா பங்கு? தூங்கணும், இதை முடிச்சுட்டு தூங்கணும். போட்டது லேட்டு தான். துபாய் போனேன் கரெக்டு. ஏம்மா தூக்கம் வருது, போய் தூங்குவா. போய்ங்க போங்க, கிளம்புங்க கிளம்புங்க. நானும் இதை முடிச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சிடுவேன். வனிதா உங்களுக்கு 100 ஆயுசு. கொஞ்ச நேரம் முன்பு தான் தங்கச்சி கிட்ட கேட்டேன் உங்களை. ஆமா, ஆனா கொஞ்ச நேரம் முன்னாடி இல்லை, அது நேத்து கேட்டது சிவமண்ணா, நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.